உங்க எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சுவையான தகவலோடு ஒரு சுவையான காணொலியோடு உங்களை சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே, நாடாளுமன்ற தேர்தலிலே கோவை கோயம்புத்தூர் லோக்சபா தொகுதியிலே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை போட்டியிடப் போகிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடை அநேகமாக இன்று இரவோ அல்லது நாளையோ தெரிந்துவிடும் தெரிகிறது. பாஜக தேசிய அளவிலே வெளியிடவிருக்கும் இரண்டாவது பட்டியல், முதல் பட்டியலில் வந்து நூற்றி ஐம்பது கேண்டிடேட்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து கேரளா மற்றும் பல வட மாநிலங்களுடைய பெயர்கள் இருந்தன. இப்பொழுது இரண்டாவது பட்டியல் அநேகமாக இன்று இரவு அல்லது நாளை வரும்பொழுது அதிலே பா கோயம்புத்தூர் தொகுதிக்கு அண்ணாமலையுடைய பெயர் இருக்கலாம். கோயம்புத்தூர் தொகுதியிலே வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக அண்ணாமலை போட்டியிடுவார் என்று தகவல்கள் கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டன. இது வந்து அஃபிஷியல் ஆகிறது வந்து அநேகமாக இன்றைக்கோ நாளைக்கோ வரும். இந்த சூழ்நிலையிலே வந்து மிக மிக பரபரப்பான ஒரு கோயம்புத்தூர் தொகுதியுடைய தேர்தல் கிட்டத்தட்ட ஒரு விஐபி தொகுதியாக மாறக்கூடுமோ அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டம் இருக்கிறது. அதை பற்றி தான் நம்ம இந்த காணொலியில் வேகமாக பார்க்க போகிறோம். போன நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கோயம்புத்தூர், அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கோயம்புத்தூர் தொகுதியிலே வந்து வெற்றி பெற்றது வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளர் பி ஆர் நடராஜன். அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு பெற்ற கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக களமிறங்கினார். கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கும் மேலான வாக்குகளை பெற்று பெரிய வெற்றியை பெற்றிருந்தார். அப்போ வந்து அவர் எதிர்த்து போட்டியது வந்து சிபி ராதாகிருஷ்ணன். சிபி ராதாகிருஷ்ணன் வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். அதாவது வெற்றி பெற்ற பி ஆர் நடராஜன் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக ஆதரவோடு பெற்ற வாக்குகளுக்கு வந்து ஐம்பது சதவீத வாக்குகள். இரண்டாவது இடத்துல வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவோடு நின்ற பாரதிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சி பி ராதாகிருஷ்ணன் அவர் வந்து இப்போ வந்து ஜார்க்கண்ட் மாநில ஆளுநராக போய்விட்டார். அவர் வந்து முப்பது சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். இதில் இன்னும் ஒரு சுவையான விஷயம், மூன்று மற்றும் நான்காவது இடங்களை வந்து அப்போ பெற்ற வேட்பாளர் யார் அப்படிங்கிறதான். மூன்றாவது இடத்தை பெற்ற வேட்பாளர் வந்து மக்கள் நீதி மையத்தைச் சேர்ந்த மகேந்திரன். அவர் வந்து இப்பொழுது வந்து மக்கள் நீதிமன்றத்திலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்திலே வந்து சேர்ந்திருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு முக்கிய பொறுப்பில் கூட இருக்கிறார். சென்னை பாராளுமன்ற தொகுதி எம்பி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்களுடைய சம்பந்தியும் கூட. அவர்தான் இந்த முறை அநேகமாக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளராக இறங்க களமிறங்க கூடும் அப்படிங்கிற ஒரு தகவல்கள் கிடைக்கின்றன. இதற்கு ஏதுவாக கோயம்புத்தூருக்கு கோயம்புத்தூர் தொகுதியை வந்து சிபிஎம்முக்கு கொடுக்காமல் திமுக தக்க வைத்துக் கொண்டு சிபிஎம்முக்கு வந்து திண்டுக்கல் தொகுதியை கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்க வேண்டும். ஆக மூன்றாவது இடத்தை பெற்ற மக்கள் நீதி மய்யம் சார்பாக போட்டியிட்ட மகேந்திரன் வந்து இந்த முறை திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக கூடும் அப்படின்னு ஒரு தகவல்கள் வருகின்றன. இன்னும் ஒரு சுவையான விஷயம், நான்காவது ஆக நான்காவது இடம் பெற்ற வேட்பாளர் அப்போ வந்து பெற்ற வேட்பாளர் யாருன்னு பார்த்தோம்னா பேராசிரியர் கல்யாண சுந்தரம். நாம் தமிழர் கட்சியாக கட்சி சார்பாக போட்டியிட்டவர் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு சதவிகித வாக்குகளை பெற்றிருந்தார். அந்த கல்யாண சுந்தரம் வந்து இப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கிறாருங்கிறத நமக்கு சுவையாக பார்க்க வேண்டும்.
ஆக கடந்த முறை போட்டியிட்ட நான்கு வேட்பாளர்களிலே வந்து இரண்டு வேட்பாளர்கள் இரண்டு வேட்பாளர்கள் கிட்டத்தட்ட வந்து ஐந்து சதவீத வாக்குகளை பெற்ற ஒரு வேட்பாளர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து அதிமுகவுக்கு போயிருக்கிறார். பத்து சதவீதத்துக்கு பக்கத்தில் வாக்குகளை பெற்ற மகேந்திரன் வந்து மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி திராவிட முன்னேற்ற கழகத்தில் சேர்ந்திருக்கிறார். அவர்தான் வேட்பாளராக இருக்கக்கூடும்னு ஒரு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இப்படி ஒரு களம் மாறி இருக்க சூழ்நிலையில வந்து அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெற முடியுமா? அண்ணாமலை வந்து இப்பொழுது போட்டி பெற்றால் ஒருவேளை அண்ணாமலைக்கு எதிராக மகேந்திரனோ அல்லது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வேறு யாராவதோ வேட்பாளராக இருந்தால் அண்ணாமலை வெற்றி வாய்ப்புகள் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிறத பலரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதில் முக்கிய மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த தடவை வந்து பாஜக வந்து தனியாகத்தான் போட்டியிட வேண்டும். பாஜக பாஜகவுடைய ஆதரவில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இந்த முறை தனியாக போட்டியிடும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அவர்கள் வேட்பாளரை நிறுத்துவார்கள். அநேகமாக அது வந்து ஒன்று வந்து பேராசிரியர் கல்யாண சுந்தரமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னாக்கா வேறு யாராவது இருக்கலாம் என்ற தகவல்கள் சொல்கின்றன. ஆக அப்போது முப்பது சதவீத வாக்குகளை பெற்ற பாஜக ஆதரவு பெற்ற அதிமுக அந்த ரெண்டு கூட்டணிகளிலிருந்து வாக்குகள் கிட்டத்தட்ட இரண்டாக பிரிந்து விட்டால் அப்போ அந்த முப்பது சதவீத வாக்குகள் வந்து ஒரு பதினைந்து சதவிகிதம் அதிமுகவுக்கும் பதினைந்து சதவீதத்துக்கும் பாஜகவுக்கும் போய்விடும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இன்று வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் வந்து அண்ணாமலைக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்க வேண்டும். இதில் வந்து நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது அன்றைக்கு, அதாவது இரண்டாயிரத்தி பத்தொம்போது களத்தில் வந்து அண்ணாமலை என்ற பெயரே கிடையாது. அண்ணாமலைங்கிற ஒரு இளம் தலைவர் வந்து பாஜகவுக்கு தலைவராக கிடையாது. ஆக அந்த பர்சனல் சரிஸ்மா, அவர் வந்து பாஜகவை வந்து எப்படி பயங்கரமாக வளர்த்திருக்கிறார் இந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக, இந்த ஃபேக்டர்ஸ்லாம் வந்து அப்போ எதுவுமே கிடையாது. அன்றைக்கு வந்து ஒரு மோடி எதிர்ப்பலை பெரிய அளவில் இருந்தது. அந்த மோடி எதிர்ப்பலையினுடைய அடிப்படையில் தான் கோயம்புத்தூர் மட்டுமல்லாமல் தமிழகம் முழுவதுமே வந்து பெரிய வெற்றியை வந்து திமுக கூட்டணி பெற்றார்கள். கிட்டத்தட்ட அனைத்து தொகுதிகளிலுமே, அதாவது தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தொகுதிகளிலுமே வந்து ஆல்மோஸ்ட் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்று திமுக அப்பொழுது வெற்றி பெற்றதுங்கிறது எல்லாரும் அறிந்தது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து அன்றைக்கு வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற பிம்பத்தை வந்து பெரிய அளவிலே திமுக கட்டமைத்து அதன் மூலம் வெற்றியும் அடைந்தது அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்த உண்மை. அதை வந்து ஓரளவுக்கு இப்பொழுது அண்ணாமலை வந்து தமிழக பாஜக தலைவராக அந்த மோடி எதிர்ப்பு பிம்பத்தை கட்டமைத்து உடைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற திமுக கடந்த இரண்டு ஆண்டுகளாக இரண்டு மூன்று ஆண்டுகளாக செய்த ஆட்சியிலே வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கிறது, அல்லது மக்கள் வந்து ஆட்சிக்கு எதிரான ஒரு எண்ணம் இருந்தால் அது வந்து இந்த தேர்தலில் பிரதிபலிக்குமா அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அப்படி பிரதிபலி பிரதிபலித்தால் பி ஆர் நடராஜனுக்கு கிடைத்த ஐம்பது சதவீத வாக்குகளில் வந்து பெருமளவு குறைந்துதான் அது மகேந்திரனாக இருந்தாலோ இல்லை வேறு யாராக இருந்தாலோ வந்து வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிறது இருக்கு. ஆக அன்றைக்கு வந்து பதினைந்து அல்லது இருபது சதவீதம் இருந்த பிஜேபியுடைய வாக்கு வங்கி உறுதியாக இன்னொரு பத்து பதினைந்து சதவீதம் அதிகரித்தால் கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதத்திற்கு போய்விடும் அண்ணாமலை ஒருவேளை அங்கே வேட்பாளரானால் என்ற சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலை கொஞ்சம் கடினமாக உழைத்து பாஜகவுக்கு பெரிய அளவிலே வந்து ஆதரவு கிடைக்கும் பட்சத்திலே வந்து நாற்பது சதவீத வாக்குகளை கூட பெற வாய்ப்பு இருக்கிறது என்று பலரும் சொல்கிறார்கள். இதில் குறிப்பாக நாம் பார்க்க வேண்டியது, ஒருவேளை அண்ணாமலை வந்து அங்கு வேட்பாளராக களமிறங்கினால் உறுதியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடியுமே கூட பிரசாரத்துக்கு வருவது மட்டுமல்லாமல் நாட்டிலே பாஜகவுடைய பல முன்னணி தலைவர்களுமே வந்து கோயம்புத்தூருக்கு பிரசாரத்துக்கு வருவார்கள். கோயம்புத்தூர் வந்து காலகாலமாக தொன்று தொட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து காலமாக பாஜகவுடைய ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்து வந்திருக்கிறது அப்படிங்கிறது பலரும் அறிவார்கள். இந்த கூட்டல் கணக்குகளெல்லாம் வைத்து வைத்து பார்க்கும் பொழுது அண்ணாமலையுடைய வெற்றி வாய்ப்பு இப்போதைக்கு பிரபா பிரகாசமாகத்தான் தெரிகிறது என்று பலரும் சொல்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்து அநேகமாக இன்று இரவோ அல்லது நாளையோ எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ணாமலையை பொறுத்தவரை வந்து அவர் மறுத்திருக்கிறார். நான் தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டி போட போவதில்லை அப்படிங்கிற ஒரு சொல்லியிருக்கிறார். அதே சமயம் வந்து தலைமை என்ன சொல்லுகிறதோ அதை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். டெல்லி பாஜக தலைமையை பொறுத்தவரை அண்ணாமலை வந்து உறுதியாக வெற்றி பெற்றால் அவரை வந்து மத்திய அமைச்சரவையிலே கூட பங்கு கொடுத்து அவரை வந்து ஒரு சக்திமிக்க ஒரு அமைச்சராக வளவரச் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் வந்து டெல்லி பாஜகவில் இருப்பதாக அவரும் சொல்லுகிறார்கள். இந்த ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலே வந்து அண்ணாமலை தோற்கடிப்பதற்கு உறுதியாக திமுகவும் அதிமுகவும் பிரம்ம பிரயத்தனங்கள் செய்து முடிந்தவரை வந்து அண்ணாமலை வெற்றியை தடுப்பார்கள். அப்பதான் வந்து அவங்களுக்குமே வந்து அந்த சிக்னல் கொடுக்க முடியும், பாஜக வந்து இங்கு வளர முடியாது, பாஜகவில வந்து இங்கு யாரும் ஜெயிக்க முடியாதுங்கிற அந்த ஒரு மெசேஜ் அவங்க வலுவாக கட்டமைக்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர்கள் எந்த விதமான ஒரு எல்லைக்கும் போவார்கள் அண்ணாமலை வெற்றியை தடுக்க என்றும் பலரும் சொல்கிறார்கள். அந்த அடிப்படையிலே தான் மகேந்திரன் போல ஒரு மிக வலுவான வேட்பாளரை வந்து திமுக நிறுத்தக்கூடும். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட ஒரு நல்ல வலுமிக்க வேட்பாளரை களமிறப்பார்கள். தெளிவாக ஒரு மிக மிக கடினமான மும்முனை போட்டி நடக்கும் கோயம்புத்தூரில் என்பது கிட்டத்தட்ட தெளிவாகிறது. கோயம்புத்தூர் தொகுதியில் வந்து கமலஹாசன் கேட்டிருந்தார் மக்கள் நீதி மையத்திலிருந்து, அவருக்கும் கூட தொகுதி கொடுக்க முடியாது என்று மறுத்து திட்டமிட்டே வந்து அண்ணாமலைக்கு எதிராக யாரையாவது களமிறக்க வேண்டும் என்ற ஒரு திட்டத்திலே தான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தொகுதியை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்று பலரும் சொல்லுகிறார்கள். மிக மிக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தேசிய அளவிலே எல்லோரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு விஐபி கான்ஸ்டியூன்சியாக கோயம்புத்தூர் மாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அது வந்து ஃபைனலாக வந்து இன்னும் ஓரிரு நாட்களிலே அண்ணாமலை தான் வேட்பாளரா என்பது தெரிய வரும். அண்ணாமலை வேட்பாளராகும் பட்சத்திலே உறுதியாக ஒரு மிக மிக ஒரு exciting contest on the cards என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். தேசிய அளவிலே எல்லோரும் எல்லோருடைய கண்ணும் இங்கு இருக்கும் என்ற அளவிற்கு கோயம்புத்தூர் தொகுதி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கும். எப்படி முடிவுகள் வரும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வேறொரு சுவையான தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.